கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்திகளை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 25:12. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு அவர் தெரிந்து கொள்கிற அந்த நல்ல பாதையை போதித்து நடத்துகிறார். தாவீது ராஜா சொல்லும்போது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எனக்கு இந்த கடினமான ஒரு பாதையில் போக வேண்டும் என்று சொல்லி பல வருஷங்களுக்கு முன்னாக ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை தந்தார். அது என்னவென்றால், ரெண்டு பெரிய மலை உச்சி, இது ஒரு பெரிய மலை உச்சி, இது ஒரு பெரிய மலை உச்சி. இப்போ நாங்கள் இதில் நிற்கிறோம், வேறு யாருமே இல்லை. என் ஹஸ்பண்டை காணலை, பிள்ளைகளை காணலை, நான் தனிமையாக தான் நிற்கிறேன். இந்த தனிமையாக நிற்கிற இடத்துல ஒரு பிரகாசமான ஒருவர் வந்தார். வந்து சொன்னார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ இப்போ இந்த மலை உச்சியிலிருந்து இந்த மலை உச்சிக்கு தான் நீ போகணும். ஆனால் இப்படி போகிறதுக்கு பாலங்கள் கிடையாது. ஆகையினால இப்போ நீ இந்த பள்ளத்தாக்குக்கு இறங்கி தான் ஆகணும். இறங்கி மீண்டும் இங்கே இருந்து நீ மேலே ஏறி நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ யோசித்தேன், நான் தனிமையாக தான் போகணுமான்னு கேட்டேன். ஆமாம், நீ தனிமையாக தான் போகணும். இப்போ நான் சொல்கிறேன், இங்கே பாதை சரியாக தெரியலையே. ஏன்னா நிறைய செடி கொடிகளாட்டு அந்த படிக்கட்டுகளை அந்த ஸ்டெப்பு அதை வந்து மறைச்சி இருக்குது, பாதை தெரியலையேன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, போயிட்டே இரு, நடக்கிறதுக்கு பாதை கிடைக்கும்னு. ஆனால் கண்ணில் பார்க்கறதுக்கு பாதையே தெரியல. சரி, ஒரு காலை வச்சா காலில் எந்த மண் கல் முள் ஒன்றுமே கிடையாது. அப்படி கீழ் அடிவாரம் வரைக்கும் நடந்து வந்துட்டேன். ஒரு கஷ்டம் இல்லாமல் நடந்தேன். ஆனால் பார்வைக்கு அங்கே ஒரே செடி கொடியாக இருக்குது. ஆனால் கால் வைக்கிறதுக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் அடித்தளம் வந்துட்டேன். அங்கேயும் ஒரு பெரிய அரண்மனை, அங்கேயும் ஒரு பிரகாசமான ஒருவர் இருக்கார். வந்துட்டியம்மா, நீ இன்னும் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ இந்த உச்சியிலேருந்து இறங்குன பாத்தியா, இனி இந்த மலை உச்சிக்கு ஏறி போன்னு சொன்னார். உன்னோடு கூட யாரும் வர முடியாது அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் தூரத்துக்கு வேணா ஒரு ஆட்டோ வரும், அப்புறம் நீ தனிமையாக தான் ஏறணும் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். இது பல வருஷத்துக்கு முந்தி கண்ட ஒரு தரிசனம். அந்த டைமில் என் ஹஸ்பண்டு உண்டு, பிள்ளைகள் எல்லோரும் உண்டு. நாங்கள் வட இந்தியாவில் பணி செய்துட்டு இருந்தோம் 1986. அப்போல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. ஊழிய பாதையில் தான் கஷ்டமே தவிர வேறு எந்த ஒரு கஷ்டமும் ஆண்டவர் வைக்கல. ஆனால் படிப்படியாக 90ல் ஹஸ்பண்ட் இறந்தாங்க, 91ல் சின்ன மகன் இறந்தான், 2001ல் பெரிய மகன் இறந்தான். இப்படி படிப்படியாக நான் தனிமையாக்கப்பட்ட ஒரு வேதனையான ஒரு சூழல். அன்பானவர்களே, இந்த நாளில் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன் தெரியுமா? நான் தனிமையாக இருந்தாலும் என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார்.
நான் தனிமையாக இருந்தாலும் என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை தெரிந்தெடுத்தபடியினாலே அவர் தமது வழியை போதித்து நம்மை நடத்துகிறார். இந்த சூழ்நிலையில் எல்லாரும் மரித்து நான் தனிமையாக்கப்பட்டனேன்னு சொல்லி எனக்கு ஒருவேளை ஒரு மென்டல், ஒரு ஹிஸ்டீரியா மாதிரி ஒரு பைத்தியம் பிடிச்சி நான் அலைகிறவளாக இருந்தா உங்கள் மத்தியில் எப்படி இருந்து பேச முடியுமா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் இவை எல்லாவற்றையும் தாண்டி செல்வதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையும் அநேகருடைய ஜெபமும் என்னை தாங்கிற்று. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் யாராவது ஏதாவது எல்லாரும் இருந்தும் கூட சில சந்தர்ப்பங்களில் ஒருவேளை ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகள் இருப்பாங்க. இல்லைன்னா ஹஸ்பண்டு இருக்கலாம், பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா எல்லாரும் இருக்கலாம். குடும்பத்தில் பல விதமான பாரங்கள் கஷ்டங்களின் நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போய் உடஞ்சி போய் இருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாதுங்க. நம்மை தெரிந்து கொண்ட தேவன், நம்மை தெரிந்து கொண்ட தேவன் அவர் தமது வழியை நமக்கு போதிப்பார். இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு அப்படி எனக்கு ஒரு தரிசனம் தந்தனால ஒவ்வொரு மரணங்களுக்கும் நான் அப்படியே தாங்கிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் இறக்கும்போது சரி கொஞ்சம் உடஞ்சி போய் அழுதுருப்பேன். சின்ன மகன் இறந்த நேரம் எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்து வரவே இல்லை. எனக்கு அழுக எனக்கு தெரியல. அவனுக்கு தலையில் இருந்த பேண்டேஜ் அவங்க 70 அடி ஆழ கிணற்றுல தெரியாமல் தவறி விழுந்து அவனை மேலே தூக்கிட்டு வரவும் 3 தடவை ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி இறந்தான் பாருங்க. திருப்பி என்ன அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவன் தலையில் கட்டி இந்த பேண்டேஜை நான் அமுக்குனேன். மூக்கு வாயிலேருந்து ரத்தம் வரவும் அலறவே இல்லை. அப்படி தேவன் எனக்கு பலன் தந்தார். அந்த இரத்தத்தை மூக்கு வாயிலேருந்து வந்த இரத்தத்தை நானே தொடச்சி நானே பேண்டேஜ் போடுறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அவ்வளவு தைரியம் தந்தார். பண்ணல இந்த தரிசனம் எனக்கு தந்து என்னை போதிக்கலைன்னு வைங்க, நான் பயங்கரமாக வேதனைப்பட்டிருப்பேன். ஒருவேளை அப்பமே எனக்கு ஹிஸ்டீரியா வந்திருக்கும். தெளிந்த இருதயம், தெளிவான புத்தியோட இது வரைக்கும் கடமைகளை செய்ய ஆண்டவர் இவ்வளோ பலன் தந்து நடத்துகிறார். அல்லேலூயா. உங்களை மாற்றி தேற்றுவார். என்னை அரவணைத்த தேவன், என்னை பலப்படுத்திய தேவன், எனக்கு தமது வழியை போதித்தாரே அதே தேவன். நீங்கள் காத்திருந்து பாருங்க, அவருடைய திருமுகத்தை நீங்கள் நோக்கி பாருங்க. ஏசப்பா, எனக்காக நீர் இத்தனை பாடுபட்டீர், இவ்வளவு சொன்னால் போதும். அவர் உடன்தானே என்ன செய்வார்? அடித்த கரங்களை அணைக்கும்னு ஒரு வசனம் இருக்குல்ல, அவரே அடித்தார். அடித்த கரங்களை அணைத்து நம்மளை ஆறுதல் படுத்துகிறது. உங்களையே நீங்கள் அவரே நோக்கி பாருங்க, ஆண்டவரேன்னு நோக்கி பாருங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு சகல ஆறுதலின் தேவனாயிருந்து நடத்துவார். என்னென்ன காரியத்தில் நீங்கள் கலங்கிட்டு இருக்கீங்களோ அந்த கலக்கத்தை அவர் மாற்றுவார். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அன்பானவர்களே, இந்த நான் அப்பெல்லாம் இந்த சங்கீதம் 31 இருக்கு பாருங்க, அதை நான் அதிகமாக வாசிப்பேன். வாசித்து அதில் உள்ள 9வது வசனம், எனக்கிரங்கும் கர்த்தாவே நான் நெருக்கப்படுகிறேன், எனக்கிரங்கும் கர்த்தாவே நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தால் என் ஆத்மாவும் கண்ணும் கருகி போகின்றதே, துக்கத்தால் என் ஆத்மாவும் கண்ணும் கருகி போகின்றதே, சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா, சஞ்சலத்தாலும் தவிப்பினாலும் வருடங்கள் கழிகின்றதே, சஞ்சலத்தாலும் தவிப்பினாலும் வருடங்கள் கழிகின்றதே, ஆனாலும் என் காலங்கள் உமது கரத்திலல்லவோ, ஆனாலும் என் காலங்கள் உமது கரத்திலல்லவோ, சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா.
என் கன்மலையும் கோட்டையும் என் வழிகாட்டியும் நீரே. என் கன்மலையும் கோட்டையும் என் வழிகாட்டியும் நீரே. கர்த்தாவே நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். கர்த்தாவே நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா. சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா. ஆமன்பானவர்களே, வலது இடது பக்கம் நம்ம போகிற நேரத்தில், வழி தெரியாமல் போகிற நேரத்தில் கர்த்தருடைய சத்தம் கேட்கும். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நீங்கள் வலதுபுறமாய் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று பார்க்கும். ஒருவேளை திசை தெரியாமல் நம்ம கடந்து போகும்போது ஆண்டோடைய சத்தம், அவரை மட்டும் கொஞ்சம் நோக்கி பார்த்தா போதும், அந்த சிலுவையின் காட்சியை மட்டும் கொஞ்சம் எட்டி பார்த்தா போதும். உலகத்தை பார்க்காதுங்க, உலகத்தை பார்க்காதுங்க. ஒரு தடவை கப்பல் பிரயாணத்தில் சீஷரெல்லாம் வந்தாங்க. நடு சாமத்தில் இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல் கடலின் மேல் நடந்து வரதை பார்த்தாங்க. பேதுரு கொஞ்சம் எப்போவுமே குடு குடு துடு துடுன்னு. உடனே, ஆண்டவரே நீரே ஆகில் நானும் இந்த ஜலத்தின் மேல் கடலின் மேல் நடக்க உத்தரவு தாங்க. ஆண்டவர் என்ன சொன்னார்? வராதன்னா சொன்னார், வான்னு தான் சொன்னார். காலை வச்சான் பாருங்க, ஆண்டவருடைய முகத்தை பார்க்க மறந்துட்டான். அந்த தண்ணீரை பார்த்தான், ஜலத்தை பார்த்தான், அந்த அலைகளை பார்த்தா பயந்துட்டான். ஐயோ நான் அமிழ்ந்து போறேனேன்னு சத்தமிட்டு சொன்னான். ஆனாலும் ஆண்டவர் வந்து நீ அமிழ்ந்து போ, நீ நாசமாக போன்னு சொல்லலை. உடனே கையை நீட்டி கரத்தை பிடித்து தூக்கி, அவிசுவாசியே ஏன் பயப்பட்டாய், விசுவாசமாயிரு.
ஒருவேளை எதையாவது நீங்கள் இழந்து, எதையாவது இழந்து தவிப்போட, கஷ்டத்தோட, பிரச்சனைகளோட அந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? அதை பார்க்காதுங்க. பிரச்சனைகளை மாற்றுகிற கர்த்தரை நோக்கி பாருங்க. நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டுகிற தேவாதி தேவனை நீங்க நோக்கி பாருங்க. அவர் என்ன செய்வார்? நம்முடைய வழியை போதிப்பார். எந்த பக்கமாய் போகணுங்கிற வழியை அவர் நமக்கு காண்பிப்பார். அன்பானவர்களே, நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நம்ம வாழும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். வேதத்தில் மத்தேயு 6:22 சொல்லப்படுகிறது, கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். நம் கண்ணு தெளிவாக இருந்தால் பாதை முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். சங்கீதம் 119:105 உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய வசனம் நம்முடைய பாதைக்கு தீபம். எப்படியாவது இருட்டான இடத்துல போகும்போது ஒரு டார்ச் லைட்டு, இப்போ எல்லாருக்கும் கையில் பெரிய நல்ல மொபைல் இருக்கிறதுனால டார்ச் லைட் எல்லாம் மறந்து போச்சு இல்லையா? டார்ச் லைட் எல்லாம் தேவையில்லை. பெரிய மொபைலை, சின்ன மொபைல்லையும் இருக்குது. அந்த அந்த டார்ச் அப்படிங்கிறத அதை தொட்டோன்னா நமக்கு வழிகாட்டும். நமக்கு பரிசுத்த வாழ்க்கைக்கு, விசுவாச வாழ்க்கைக்கு, நித்திய ஜீவனுக்கு போகிற பாதைக்கு வழிகாட்டுகிறது நம்முடைய வேத வசனம். அதை படிக்க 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 நமக்கு அது பாதை காட்டும். நம்முடைய கால்களுக்கு அது தீபமாக, நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமாக அது காணப்படும் என்பதற்கு சந்தேகமே இல்லை. ஆகையினால் அன்பானவர்களே, அந்த பாதைக்கு வெளிச்சம் காட்டுகிற அந்த வேத பகுதியை நம்ம என்ன செய்யணும்? கட்டாயம் நம்ம வேதத்தை நாம் வாசிக்க வேண்டும். வேதத்தை அப்படி வாசிக்கும் போது தான் நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. கர்த்தர் நடத்துவார். வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும்.
ஜீவனுக்கேதுவான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானியிடத்திலே தங்கும். புத்திமதியை தள்ளி விடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான். கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானமடைவான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இந்த இவ்வளவு பகுதிகளையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானிச்சு பாருங்க. அன்பானுள்ளே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவர் நம்முடைய அன்றாடக ஜீவியத்தில் நமக்கு அவர் போதுமானவராக இருந்து அவர் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆகினால் அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் 3:8 பார்க்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக, இருப்பதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அன்பானவர்களே, அவர் நமக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும் என்றால், அவர் நமக்கு பாதையை காண்பிக்க வேண்டும் என்றால், நாம் வேத வசனத்தை விசுவாசித்து தியானித்து நாம் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். ஒரு மரியாளை போல, ஒரு மார்த்தாள், மரியாள், லாசரு பெத்தானியா கிராமத்தில் இருந்தாங்க. இயேசு அடிக்கடி போவார். போகும்போது அந்த மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து வேத பகுதிகளை கற்றுக் கொடுக்கிற இயேசுவிடத்தில் கற்றுக்கொண்டாள். அவங்க செய்ததும் தப்பில்லை. மாத்தாள் அவங்க வந்த விருந்தாளிக்கு ஒரு ஆகாரம் சமைக்கணுமேனு அவங்களும் போய் சமைக்கிற விஷயத்தில் அவங்க முஸ்திப்பாக இருந்தாங்க. ஆனால் சோர்ந்து போயிட்டாங்க. என்ன ஆண்டவரே, நான் தனிமையாக வேலை செய்கிறது உங்களுக்கு கவலை இல்லையா? என் சகோதரி சும்மா உட்கார்ந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லவும் ஆண்டவர் சொன்னார், தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ரெண்டு பேர் செய்ததும் தவறு இல்லை தான், ஆனால் முறுமுறுக்கக்கூடாது இல்லையா என்றதை செய்து வச்சுக்கிட்டு மாத்தாளும் ஓடி வந்து ஆண்டுடைய பாதத்திலே அமர்ந்து வேத வசனத்தை அவ கேட்டிருக்கணும். முழுக்க முழுக்க வேலையிலேயே கவனத்தை செலுத்தி எதையுமே கவனிக்காம வேதனைப்பட்டு முறுமுறுத்து கோழி சொல்லி அவ அப்படி உட்கார்ந்துருக்கா.
நான் வேலை செய்ய, அதெல்லாம் தேவையில்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு, அப்போது இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மரியாளை பார்த்து சொன்னார், தன்னை விட்டெடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அன்பானவர்களே, நம்ம அப்படி இருக்கும்போது, நம்ம அப்படி வேத வசனத்தின் மேல் தாகம் வைக்கும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல நம்முடைய இருதயம் வேத வசனத்தின் மேல் ஒரு வாஞ்சை வைக்கும்போது அவர் என்ன செய்வார்? தமது வழியை போதிப்பார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீ நல்ல வேத பகுதிகளை தந்தீர், அதன்படி நடக்க எங்களுக்கு பலன் தாரும். உமது கிருபை எங்களை தாங்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் போதுமானவராயிருந்து ஆண்டவர், எந்த விஷயத்தில் அவங்க சோர்ந்து போயிருந்தாலும் சோர்வுகளை மாற்றி கர்த்தருக்கென்று பக்தி வைராக்கியத்தோடு எழும்பத்தக்கதான கிருபையை தேவரீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும், எல்லா குறை குற்றங்களையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.